السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون. حسبي الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் பக்ராவினுடைய 41வது வசனத்தில் பேச ஆரம்பிக்கும் பொழுது, வ ஆமினு, பனு இஸ்ரவேலர்களே நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், பிமா அன்சல்து, நாம் உங்களுக்கு அனுப்பி இருக்கக்கூடிய அருள் இருக்கக்கூடிய இந்த குர்ஆனையும் நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். இந்த குர்ஆன் எப்படிப்பட்டது? முசத்திகல் லிமா மஅக்கும், உங்களிடம் இருக்கக்கூடிய வேதமாகிய தௌராத்தை இது உண்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. வலா தகூனு அவ்வல காஃபிர் பி, நீங்கள் இந்த வேதத்தை பொய்ப்பிப்பவர்களில் முதலானவர்களாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள். வலா தஷ்தரு பி ஆயாதி சமனன் கலீலா, மேலும் எம்முடைய இந்த வசனங்களை நீங்கள் சொற்ப விலைக்கு நீங்கள் விற்று விடாதீர்கள். வ ஈயாய ஃபத்தகூன், மேலும் எம்மையே நீங்கள் அச்சம் கொள்ளக்கூடியவர்களாக இருங்கள் என்பதாக சூரத்துல் பக்ராவினுடைய 41வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசி காட்டுகின்றான். வசனத்தை எப்படி ஆரம்பிக்கின்றான்? வ ஆமினு என்பதாக ஆரம்பிக்கின்றான். நீங்கள் என்ன செய்யுங்கள்? ஈமான் கொள்ளுங்கள். எதை ஈமான் கொள்ளுங்கள்? உமக்கு நாம் அருளி இருக்கக்கூடிய இந்த குர்ஆனை, பிமா அன்சல்து, நாம் உமக்கு அருளி இருக்கக்கூடிய இந்த குர்ஆனை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்பதாக ஆரம்பிக்கின்றான். சூரத்துல் பக்ராவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி ஆரம்பித்தான்? ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فِيهِ ஹுதன் லில் முத்தகீன்.
எதை முதலில் ஈமான் கொள்ள வைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்? முத்தகீன்களை குறித்து சொல்வதற்கு முன்னால் குர்ஆனை குறித்து சொல்லி காண்பித்தான். முத்தகீன்களுடைய பண்புகளை குறித்து சொல்வதற்கு முன்னால் முதலில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அஸ்திவாரத்தை எதை கொண்டுதான் போட்டான்? ஸாலிகல் கிதாபு, இந்த வேதம் என்பதாக இந்த வேதத்தை தான் முதலில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடிப்படையாக வைத்தான். ஏனென்று சொன்னால் இந்த குர்ஆன் தான் எல்லாவற்றிற்கும் அடிப்படை. இந்த குர்ஆனை ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொன்னால், இந்த குர்ஆனை ஒருவன் உள்வாங்கி விட்டான் என்று சொன்னால், அதற்கு மேல் அவன் கட்டி அமைக்கக்கூடிய வீடு எப்படி இருக்கும்? இந்த இஸ்லாம் என்ற வீடு உறுதியாக இருக்கும். எனவே கணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முத்தகீன்களை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆரம்பிக்கும் பொழுதும், இந்த பக்கம் பனு இஸ்ரவேலர்களை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆரம்பிக்கும் பொழுதும் எப்படி ஆரம்பிக்கின்றான்? ஆமினு, நீங்கள் என்ன செய்யுங்கள்? ஈமான் கொள்ளுங்கள். இந்த குர்ஆனை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், இந்த குர்ஆனை நீங்கள் படியுங்கள், இந்த குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தியை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள். அப்படி நீங்கள் படித்தினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? நேர் வழி பெறுவீர்கள், நீங்கள் வெற்றியாளர்களாக இருப்பீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய விஷயம் தான் என்னது? நீங்கள் இந்த குர்ஆனை நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதாக பனு இஸ்ரவேலர்களுக்கு முதல் கட்டளையாக சொல்லி காட்டுகின்றான். நேற்றைய தினம் என்ன சொல்லி காண்பித்திருந்தான்? ஈயாய ஃபர்ஹபூன், நீங்கள் என்னை மட்டுமே அச்சம் கொள்ளக்கூடியவர்களாக இருங்கள் என்பதாக சொல்லிவிட்டான். என்னை மட்டுமே நீங்கள் அச்சம் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் முதலில் நீங்கள் எதை செய்ய வேண்டும்? இந்த குர்ஆனை ஈமான் கொண்டு நீங்கள் பின்பற்ற வேண்டும். இந்த குர்ஆன் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? முசத்திகல் லிமா மஅக்கும், புதிதாக வேறொரு வேதம் ஒன்றும் அருளப்படவில்லை. உங்களிடம் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய தௌராத்தை இது உண்மைப்படுத்தக்கூடிய வேதம். தௌராத்தில் எதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசியிருக்கின்றானோ அதை உண்மைப்படுத்தி பேசக்கூடிய வேதம். அப்ப என்ன விளங்குது? அல்லாஹ்விடம் இருந்து வந்தது என்பது விளங்குது. அப்ப விளங்கி இருக்கும் பொழுது நீங்கள் என்ன செய்து விட வேண்டாம்? விளங்காதவர்களை போன்று இது ஈமான் கொள்ளாமல் இருந்து விட வேண்டாம். முதலில் நீங்கள் தான் என்ன செய்ய வேண்டும்? ஈமான் கொள்ள வேண்டும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். தௌராத்தில் இருக்கக்கூடிய வசனங்களில் எதை உண்மைப்படுத்துகின்றது? தௌராத்தில் யோவான் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் பேசியிருப்பான். இன்றைய தினம் எடுத்து பார்த்தால் கூட அந்த தௌராத்தில் என்ன செய்திருக்கும்? பைபிளில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நான் இப்பொழுது எந்த அளவிற்கு உங்களுக்கு சொல்ல வேண்டுமோ அந்த செய்தியை உங்களுக்கு மத்தியில் நான் ஏற்றி வைத்து விட்டேன். இதற்கு மேல் நான் உங்களுக்கு இப்பொழுது ஏற்றி வைத்தால் அதை உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. எனக்கு பின்னால் ஒரு நபர் வருவார், அவருடைய பெயர் அஹ்மத். அவர் உங்களுக்கு மார்க்கத்தினுடைய எஞ்சிய பகுதியை முழுமைப்படுத்தி வைப்பார் என்பதாக இன்றைய தினம் இருக்கக்கூடிய யோவான் என்ற அத்தியாயத்தில் கூட பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்ப அதைத்தான் இன்றைய தினம் நாம் தொழுகையில் ஓதிய வசனத்தில் கூட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொல்லி காட்டுகின்றார்கள்? இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் முசத்திக்கல் லிமா பைன யதைய மினத் தௌராத் வ முபஷ்ஷிரம் பிரசூல்.
நாம் உமக்கு எதற்காக வந்திருக்கின்றோம்? உமக்கு முன்னால் இறக்கப்பட்டுள்ள வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடியவர்களாக நாம் வந்துள்ளோம். நிச்சயமாக நாம் உங்களுக்கான தூதராக இருக்கின்றோம். மேலும் ஒரு சுப செய்தியை நாம் உங்களுக்கு சொல்வதற்காக வந்துள்ளோம் என்பதாக யார் சொன்னது? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு இஸ்ரவேலர்களை பார்த்து சொல்ல செய்தி என்ன சொல்லி காட்டுகின்றார்கள்? முபஷ்ஷிரம் பி ரசூல், அவருடைய பெயர் இஸ்முஹு அஹ்மத், அவருடைய பெயர் என்னது? அஹ்மத் என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு இஸ்ரவேலர்களை பார்த்து முன்கூட்டியே சொல்லிவிட்டார்கள். அப்போ அந்த செய்தி பனு இஸ்ரவேலர்களுக்கு தெரியும். அஹ்மதிலிருந்து வந்தது முஹம்மது என்பதை கூட விளங்காதவர்கள் அவர்கள் அல்ல. அப்போ அந்த செய்தி உங்களுக்கு தெரியும். அப்போ உங்களுடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தியையும் இந்த குர்ஆன் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? உண்மைப்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த குர்ஆனை நீங்கள் என்ன செய்யுங்கள்? ஈமான் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட இந்த குர்ஆனை, இந்த வேதத்தை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லா நியமத்தையும் நாம் செய்தோம். உங்களை வச்சு ஆட்சி செய்து கொண்டிருந்த, உங்களை இழிவுபடுத்தி கொண்டிருந்த, உங்களை கொத்து கொத்தாக கொலை செய்து கொண்டிருந்த ஃபிரௌன், ஆண் பிள்ளையை குழந்தால் கொன்று விடுங்கள், அப்படி கொத்து கொத்தாக கொலை செய்து கொண்டிருந்த ஃபிரௌனை விட்டும் நாம் உங்களை பாதுகாத்தோம், உங்களை காப்பாற்றினோம். எப்படி சாதாரணமாக காப்பாற்றினோமா? இதற்கு முன்னால் இந்த சமூகத்தை போன்று இரவு தூங்கியவர்கள் காலையில் விழுது பார்த்தால் மரணித்து கிடந்தார்களா? அல்ல. எப்படி அவர்களை அழித்தோம்? கடல்களை பிளக்க செய்து அதற்குள் மூழ்கடித்து நாம் அவர்களை அழித்தோம். அப்படிப்பட்ட நியமத்துகளை உங்களுக்கு நாம் செய்தோம். அதை உங்களை பார்க்க வைத்ததும் நாம் உமக்கு செய்த நியமத். இப்படிப்பட்ட நியமத்தெல்லாம் நாம் உங்களுக்கு செய்திருக்கின்றோம் என்பதாக 40வது வசனத்தில் என்ன செய்து விட்டான்? நினைவு கூறிவிட்டான். அந்த விஷயத்தை எல்லாம் நீங்கள் நினைவு கூர்ந்து இந்த வேதத்தையும் நீங்கள் என்ன செய்யுங்கள்? ஈமான் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். வலா தகூனு அவ்வல காஃபிரும் பிஹி, அவ்வல காஃபிரும் பிஹி. என்ன செய்து விட வேண்டாம்? இந்த வேதத்தை மறுப்பவர்களில் முதலானவர்களாக நீங்கள் ஆகிவிட வேண்டாம். அப்ப இரண்டாவதவர்களாக ஆகிவிடலாமா? மூன்றாவதவர்களாக ஆகிவிடலாமா? அப்படி அல்ல, அப்படி விளங்கக்கூடாது. முதலாவதாக ஆகிவிட வேண்டாம் என்று சொன்னால் உங்களுக்குத்தான் எல்லாம் தெரியும் இந்த வேதத்தை பத்தி. உங்களுக்குத்தான், மற்றவர்கள் எல்லாம் படிப்பறிவு இல்லாதவர்கள், எழுத படிக்க தெரியாதவர்கள், ஒன்றும் அறிவில்லாதவர்கள். ஆனால் நீங்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், உங்களுக்கு வேதத்தினுடைய கல்வி உண்டு, வேதத்தில் உங்களுக்கு தூதரை பற்றி சொல்லப்பட்டதுண்டு, உங்களுக்கு எல்லா செய்தியும் அறிவிக்கப்பட்டதுண்டு. அப்படி இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டே நீங்கள் என்ன செய்து விட வேண்டாம்? முதலாவதவர்களாக புறக்கணித்து விட வேண்டாம். மேலும் உலமாக்கள் சொல்லி காட்டும் பொழுது முதலாவதவர்களாக புறக்கணித்து விட வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்றால் அதற்கு பின்னால் புறக்கணிக்கக்கூடியவர்களுடைய தீமை இவர்களுக்கு வந்து அடையும் என்பதாகவும் அர்த்தம் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்.
யார் ஒருவர் கெட்ட ஒரு விஷயத்தை வழி அமைத்து விட்டாரோ அதற்கு பின்னால் நடக்கக்கூடிய கெட்ட விஷயத்திற்கும் அவரும் அந்த தீமை போய் சேரும். அதே போன்று முதலானவர்களாக நீங்கள் புறக்கணித்து விட்டீர்கள் என்று சொன்னால் அப்படிப்பட்ட பாவமும் உங்களைத்தான் வந்து சேரும். நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு இப்படி ஒரு தூதர் வருவார், அவருடைய பெயரும் இதுதான் என்பதாக இதைவிட விளக்கமாக யாராவது அறிவிக்க முடியுமா? இதைவிட விளக்கமாக யாரேனும் அறிவிக்க முடியுமா? ஒரு தூதர் வந்து அந்த தூதரை நீங்கள் ஈமான் கொண்டு அவர் உங்களுக்கு கொடுத்த வேதத்தை கையில் வைத்திருக்கிறீர்கள், அந்த வேதத்தில் அவருடைய பெயர் உட்பட குறிப்பிடப்பட்டுள்ளது, அந்த வேதத்தில் அவரை குறித்து செய்தி சொல்லப்பட்டுள்ளது, அந்த தூதரும் வந்து விட்டார், நேரடியாக உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கின்றார். இதை விட உங்களுக்கு ஒன்று சேர்த்து ஒரு செய்தி யாருன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்படி அவ்வளவு செய்திகளையும் உங்களுக்கு சொல்லியிருக்கும் பொழுது நீங்கள் என்ன செய்துவிட வேண்டாம், எல்லாவற்றையும் தெரிந்து நீங்கள் இதை புறக்கணித்து விட வேண்டாம், இந்த வேதத்தை நீங்கள் மறுத்து விட வேண்டாம். வலா தகூனு அவ்வல காஃபிரும் பிஹி, இந்த வேதத்தை மறுக்கக்கூடியவர்களில் முதலானவர்களாக நீங்கள் ஆகிவிட வேண்டாம். இந்த வேதத்தை முதலானவர்களாக நீங்கள் தான் ஈமான் கொண்டிருக்க வேண்டும். மற்றவர்களெல்லாம் ஒன்றும் தெரியாதவர்கள் தானே, நீங்கள் தானே தெரிந்தவர்கள். நீங்கள் தான் என்ன செய்திருக்க வேண்டும்? என்ன செய்திருக்க வேண்டும்? முதல் முதலில் இந்த வேதத்தை ஈமான் கொண்டு உண்மைப்படுத்தியவர்களாக நீங்கள் தான் இருந்திருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? இதற்கு எதிராக நீங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். அப்படி நீங்கள் புறக்கணித்து விட வேண்டாம். வலா தஷ்தரு பி ஆயாதி சமனன் கலீலா, மேலும் அல்லாஹுடைய இந்த வசனங்களை சொற்பமான கிரியங்களுக்கு விற்று விடாதீர்கள். என்றால் அந்த யூதர்களில் இருந்தவர்களில் சிலர் மிக அறிந்தவர்களாக இருந்தார்கள். அவர்கள் மிக அறிந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் கிரயத்திற்காக செல்வத்திற்காக என்ன செய்தார்கள்? அப்படியெல்லாம் இல்லை என்பதாக மாற்றி பேசக்கூடியவர்களாக அந்த யூதர்களில் சிலர் தெரிந்து கொண்டிருந்தார்கள். எனவே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், எல்லா விஷயத்தையும் அறிந்து கொண்டு சொற்பமான விலைக்கு இந்த வசனத்தை விற்று தின்று விடாதீர்கள். விட்டு தின்று விடாமல் அல்லாஹ் எதை சொல்லியிருக்கின்றானோ அதை நீங்கள் நேரடியாக சொல்லுங்கள். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இது. வேதம் உங்களை நேர்வழிப்படுத்துவதற்காக வந்துள்ளது, இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்துவதற்காக வந்துள்ளது. நீங்கள் அறிந்து கொண்டே சொற்ப விலைக்கு விற்று இந்த வேதத்தை முழுமையாக மக்களுக்கு எடுத்துச் செல்லாமல் இருந்து விடாதீர்கள். யூதர்களிலும் அறிந்தவர்களும் உண்டு, அறியாதவர்களும் உண்டு. அறிந்தவர்கள் ஈமான் கொண்டு விட்டால் அறியாதவர்களும் சேர்ந்து ஈமான் கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அறிந்தவர்கள் என்ன செய்கின்றார்கள்? சொற்பமான விலைக்காக சொற்பமான செல்வத்திற்காக இதை முழுமையாக எடுத்துச் சொல்வது கிடையாது. அதை அரைகுறையாக இல்லை என்பதாக மழுப்பி பாதையை குறைத்து சொல்வது, இதை போன்ற விஷயங்கள் எல்லாம் யூதர்களில் அறிந்தவர்கள் சிலர் செய்து கொண்டிருந்தார்கள். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், வலா தஷ்தரு, நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், எம்முடைய வசனங்களை சமனன் கலீலா, சொற்பமான விலை. இந்த சொற்பம் என்றால் என்ன அர்த்தம்? ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை. இந்த உலகத்தில் இந்த பொருளாதாரத்தை வைத்து மிஞ்சி மிஞ்சி போனால் சாப்பிடுவோம், மறுநாள் காலை அதை உடைய வயிற்றை விட்டு வெளியேறிவிடும், அவ்வளவுதானே.
அப்போது சொற்பம், ஒன்றும் இல்லை. அப்போ அந்த சொற்பமான செல்வம் அது. அந்த செல்வத்திற்காக இந்த வசனத்தை நீங்கள் என்ன செய்து விடாதீர்கள், விற்று திண்டு விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். வ ஈயாய ஃபத்தகூன், மேலும் என்னை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். இதுதான் முக்கியமான செய்தி. எனக்கு என்ன, உங்களை அழிப்பதற்கு சக்தி படைத்தவர்கள் இல்லையா? நாம் எல்லாத்திற்கும் சக்தி படைத்தவர்கள். ஒரே நசுக்காக நசுக்கி விடுவோம். உங்களுடைய சமூகத்தில் உங்களுக்கு படிப்பினை வேண்டும் என்பதற்காக உருவங்களை எல்லாம் நாம் மாற்றினோம். அப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் செய்தவர்கள் நாம். மலைகளை குடைந்து வாழ்ந்து கொண்டிருந்தவர்களை ஒரே இரவில் அவ்வளவுதான், ஹலாஸ். அப்ப அப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் செய்வதற்கு ஆற்றல் மிகுந்தவர்கள் நாம். அப்போ ஈயாய ஃபத்தகூன், என்னை மட்டுமே நீங்கள் அஞ்சக்கூடியவர்களாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அவர் அப்படி சொல்வார், இவர் அப்படி சொல்வார், அவர் அப்படி நினைத்து விடுவார், நான் மார்க்கத்தை இப்படி சொன்னால் இப்படி பின்பற்றினால் மற்ற மக்கள் என்னை ஏளனமாக கருதுவார்கள் என்பதாக எல்லாம் நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் அல்ல. அல்லாஹ்வை மட்டும் அஞ்சு கொள்ளுங்கள். இதுதான் எமக்கு உண்டான படிப்பினை. நாமும் இன்றைய தினம் என்ன செய்து கொண்டுதான் இருக்கின்றோம்? மாற்று மதத்தவர்களுக்காக, சில மாற்று கொள்கையில் இருக்கக்கூடியவர்களுக்காக அவர்கள் என்ன நினைத்து விடுவார்கள், அவர்கள் எம்மை அப்படி நினைத்து விடுவார்கள், அவர்கள் எம்மை தப்பாக நினைத்து விடுவார்கள் என்பதாக கருதி என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? அவர்களுக்கு இணங்கி போய் கொண்டிருக்கின்றோம். அதெல்லாம் அப்படிப்பட்ட அவசியம் தேவையில்லை. ஈயாய ஃபத்தகூன், யாரை மட்டும்தான் அல்ல வேண்டும்? யாரை மட்டும் அஞ்ச வேண்டும்? அல்லாஹுவை மட்டுமே அஞ்ச வேண்டும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பனு இஸ்ரவேலர்களை பார்த்தே சொல்லி காட்டுகின்றார் என்றால், இதற்கு முந்தைய வேதம் அருளப்பட்டவர்களை பார்த்தே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார் என்றால், இந்த வேதம் அருளப்பட்ட எமக்கு என்ன நிலை? சுபஹானல்லாஹ். அப்போ கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீது மட்டுமே அச்சம் கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீது கண்டிப்பாக அச்சம் கொண்டு இருக்க வேண்டும். இந்த ரமலானை நாம் அடைய இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீது அச்சம் இல்லை என்று சொன்னால் இந்த குர்ஆன் நமக்கு நேர்வழி காட்டாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீது அச்சம் இல்லை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீது பயம் இல்லை என்று சொன்னால் இந்த குர்ஆன் நமக்கு நேர்வழி காட்டாது. இந்த ரமலான் எமக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு ரமலானாக கடந்து சென்று விடும். பல இடங்களில் நாம் பார்க்கின்றோம், சாப்பிடுவதற்கும் தூங்குவதற்கும் வெட்டி பேச்சுகள் பேசுவதற்கும் ஒரு கலகலப்பான ஒரு ரமலான் மாதத்தை கொண்டாட்டத்திற்குரிய ஒரு மாதமாக மாற்றுவதற்கும், அந்த ரமலானுடைய இரவுகளை ஆங்கே ஆங்கே அமர்ந்து பேசுவதற்கும், இளைஞர்கள் ஆங்காங்கே அமர்ந்து இருசக்கர வாகனங்களை எடுத்துக்கொண்டு வேகமாக சென்று மரணித்து போவதற்கும், இப்படிப்பட்ட ஒரு அனாச்சாரங்கள் நிறைந்த ஒரு மாதமாக ரமலான் மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. காரணம் என்ன? இறைவன் மீது அச்சம் குறைந்து விட்டது, அச்சம் இல்லாமல் போய்விட்டது. குறைந்து விட்டது என்று சொல்வதை விட அச்சம் இல்லாமல் போய்விட்டது. கணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த ரமலானுடைய மாதம் எம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றது. இந்த ரமலானுடைய மாதம் எம்முடைய ஈமானுடைய தரத்தை உயர்த்துவதற்காக காத்து கொண்டிருக்கின்றது. மறுமையில் நாம் வஃபாத்தாகி மறுமையில் எழுப்பப்பட்டு இருப்போம். என்ன செய்வது என்பது தெரியாமல் இருந்து கொண்டிருப்போம். இந்த ரமலான் தான் அப்போது வந்து எம்மை காப்பாற்றுவதற்காக இருக்கும். எப்போ காப்பாற்றுவதற்காக இருக்கும்? இந்த ரமலானில் சாப்பிட்டு விட்டு ஃபஜர் தொழுது விட்டு தூங்கி லுஹருக்கு எழுந்திருத்து, லுஹர் தொழுது விட்டு தூங்கி அசருக்கு எழுந்திருத்து விட்டு, அசர் தொழுது விட்டு எழுந்து நோன்பு திறந்து விட்டு, நோன்பு திறந்து விட்டு தூங்கி இரவு சாப்பிடுவதற்காக எழுந்திருத்தாளா? இரையச்சத்துடன் இந்த ரமலானை படிப்பினை உள்ள ரமலானாக மாற்றிக்கொண்டாள். மற்ற 11 மாதங்களுக்கு ஒரு, எப்படி சொல்லுவது, ஒரு ட்ரைனிங், அதாவது ஒரு பயிற்சி மாதமாக இந்த ரமலானுடைய மாதத்தை மாற்றிக்கொண்டால் இந்த மாதம் மறுமையிலே நாம் நஷ்டவாளியாக இருக்கும் பொழுது எமக்கு கூலி தருவதற்காக வந்து நிற்கும். அப்போ கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாவற்றிற்கும் இந்த ரமலானை அடைய இருக்கக்கூடிய காரணத்தினால் ரமலானை மேற்கோள் காண்பித்தோம். எந்த துறை எடுத்தாலும் நேர்வழி இல்லை, இரையச்சம் இல்லை என்று சொன்னால், அல்லாஹ்வின் மீது தக்வா இல்லை என்றால் அவ்வளவுதான், ஹலாஸ், அது நேர்வழி காட்டாது. ஹுதன்லில் முத்தகீன், இந்த குர்ஆன் யாருக்கு நேர்வழி காட்டும்? முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டும். இரையச்சம் தான் அங்கேயும். இந்த ரமலான் எதற்காக உங்களுக்கு கடமையாக்கப்பட்டது? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக தான் உங்களுக்கு ரமலான் கடமையாக்கப்பட்டது. அந்த ரமலானில் அருளப்பட்ட வேதம் ஹுதன்லில் முத்தகீன், இரையச்சம் உடையவர்களுக்கு தான் அது நேர்வழி காட்டும். அப்ப நீங்கள் எங்கே சென்றாலும் உங்களுக்கு நேர் இதுதான் இரையச்சம் தான். அந்த இரையச்சத்தை என்ன செய்ய வேண்டும்? எம்மால் நாம் நினைத்தால் தண்ணி ஊற்றி வளர்க்கக்கூடிய காரியம் அல்ல இரையச்சம். மரத்தை வளர்ப்பதை போன்று தண்ணி ஊற்றி வளர்க்கக்கூடிய காரியம் அல்ல இரையச்சம். இந்த மார்க்கத்துடன் குர்ஆனை விளங்க வேண்டும், மார்க்கத்தை விளங்க வேண்டும், இந்த குர்ஆனை விளங்க வேண்டும். இரையச்சம் தானாக வளரும். முஃமின்கள் எப்படிப்பட்டவர்கள்? அவர்களுக்கு குர்ஆனுடைய வசனம் ஓதி காட்டப்பட்டால் அவர்களுடைய தக்வா அதிகமாகும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அவருடைய இரையச்சம் ஈமான் அதிகமாகும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ எம்முடைய ஈமானை அதிகரிக்கக்கூடியதும் இந்த குர்ஆனுடைய வசனம் தான், இந்த குர்ஆன் தான். அப்போ இந்த குர்ஆனை விளங்க வேண்டும். வார்த்தைக்கு வார்த்தை, வசனத்திற்கு வசனம் படித்து அது சொல்லக்கூடிய விஷயத்தை உள்வாங்கி அதை நாம் நடைமுறைப்படுத்தினால் மட்டுமே நமக்கு எம்முடைய இரையச்சம் அதிகமாகும், நாம் மறுமையிலே வெற்றியடைய முடியும் என்பதை நம்முடைய உள்ளத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி ஏராளமான செய்தியை இந்த 41வது வசனத்தில் சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு செய்திகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்திருக்கின்றான், இந்த சமுதாயத்திற்கு இந்த வசனத்தில் சொல்லியிருக்கின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை சுருக்கமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த வேதத்தை பனு இஸ்ரவேலர்களை ஈமான் கொள்ள வேண்டும் என்றால் இந்த வேதம் எமக்காக அருளப்பட்டது. நாம் எப்படி ஈமான் கொண்டிருக்க வேண்டும், நாம் எப்படி பின்பற்ற வேண்டும்? ஆனால் எம்மில் பெரும்பான்மையானவர்கள் ஒரு முறை கூட குர்ஆனை வாசித்தது கிடையாது. எம்மில் பெரும்பான்மையானவர்கள் ஒரு முறை கூட குர்ஆனுடைய தமிழ் அர்த்தத்தை வாசித்தது கிடையாது. குல் அஊது பிரப்பில் ஃபலக்கில் வரக்கூடிய வசனங்களுக்கு கூட சிலர் அர்த்தம் தெரியாமல் தான் இருப்போம். அப்போ அந்த அளவிற்கு இந்த குர்ஆனை விளங்கக்கூடிய விஷயத்தில் நாம் தூரமாகிவிட்டோம் என்று சொன்னால் இந்த குர்ஆனை நமக்கு என்ன செய்யாது, நேர் வழிகாட்டாது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆனை முழுமையாக ஈமான் கொண்டு உள்வாங்கி இந்த குர்ஆனை பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றக்கூடிய வாய்ப்பை பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எமக்கும் தந்தருள்வானாக. அடுத்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்ல வரக்கூடிய செய்தியை இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக தெரிந்து கொள்ளும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எமக்கும் முழுமையான கல்வி அறிவையும் குர்ஆனுடைய விளக்கத்தையும் தரட்டும் என்பதாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். ஹாதா மின் வலில் முஃமினீன இல்லா குல்லி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹி வலக்கும் வல் ஜமீல் முஸ்லிமீன முஃமினீன அஜ்மைன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.